بسم الله الرحمن الرحيم. <clears throat> الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولكم في القصاص حياة يا أولي الألباب لعلكم تتقون. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் கிருபையினால் அருளினால் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவினுடைய ஆயத்துகளை மிக தெல்ல தெளிவாக நாம் பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அந்த தொடரிலே நாம் இதுவரைக்கும் நூற்றி எழுபத்தாறு ஆயத்துகளை கடந்து நூற்றி எழுபத்தி ஏழிலிருந்து நூற்றி எண்பத்தி ரெண்டு வரைக்கும் உள்ள ஆயத்துகளை தான் இப்பொழுது அதன் விளக்கங்களைத்தான் நாம் பார்த்தோம். அதை தொடர்ந்து அதனுடைய இலக்கிய நயங்களையும் பார்த்து முடித்தோம். இப்பொழுது அல்ஹம்துலில்லாஹ் இதனுடைய இறுதி கட்டம், இதனுடைய வசனங்களின் பயன்களை அடைந்திருக்கிறோம். இந்த பாடம் வசனங்களின் பயன்கள் சம்பந்தமாக நாம் இதுவரை பார்த்த இந்த ஆயத் லைசல் பிர்ரான் துவல்லு உஜுஹக்கும் கபிலல் மஷ்ரிகி வல் மக்ரிப் என்று தொடங்கும் இந்த ஆயத்திலிருந்து ஃபாஸ்லஹ பைனஹும் ஃபலா இஸ்மா அலை இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம் என்று முடியும் வரை உள்ள ஆயத்துகளுக்குள்ள வசனங்களின் பயன்கள், இதன் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினைகள் என்ன, அதை கொண்டு நாம் வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டிய விஷயங்கள் என்ன என்பதை பற்றித்தான் இந்த பாடத்தில் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க இருக்கிறோம். இது பாடத்தினுடைய எண்ணிக்கை வரிசையில் பார்த்தால் இது இருநூற்று நாற்பத்தி ஆறு, டூ ஃபோர் சிக்ஸ் பாடம் இருநூற்று நாற்பத்தி ஆறு. இந்த பாடத்தில் நாம் பார்க்க போவது வசனங்களின் பயன்கள். நாம் பார்த்த இந்த வசனங்கள் இருக்கிறதே மிக முக்கியமான வசனங்கள். எந்த அளவிற்கென்றால் பக்ரா சூராவினுடைய அடுத்த பாதி நிஸ்ஃபுல் அவ்வல் நிஸ்ஃபு சாபிக் முடிந்துச்சு. இப்போ ரெண்டாவது நிஸ்ஃபு ஆத்தி, இது வரக்கூடிய பாதி, முதல் பாதி முடிந்து அடுத்த பாதியில் நாம் காலடி காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். அதைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வசனங்களின் பயன்களிலே நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன, நாம் தேர்ந்தெடுத்திருக்கும் தலைப்பு என்ன என்றால் உம்மத்தும் குர்ஆனும். உம்மத்தும் குர்ஆனும் உண்மையிலேயே இரண்டும் மிக முக்கியமான ஒரு விஷயம். இரண்டுக்கும் மத்தியில் தொடர்பு இருக்கின்றது. இது இல்லை என்றால் இது இல்லை. இதை இதற்குரிய நேர்வழி, இதற்குரிய சரியான பாதை, இதனுடைய முழு வெற்றியும் இந்த குர்ஆனில் தான் இருக்கிறது. இதற்குரிய கண்ணியமும் இதற்குரிய உயர்வும் இந்த உம்மத்திற்குரிய உயர்வும் இந்த உம்மத்திற்குரிய கண்ணியமும் இந்த உம்மத்தின் மகத்துவமும் இந்த குர்ஆனில் தான் அடங்கியிருக்கிறது. இந்த உம்மத் எப்பொழுதெல்லாம் இந்த குர்ஆனை அல்லாஹுடைய வேதம் என கருதி அதற்குரிய கண்ணியத்தை கருதி அதை பின்பற்றி வழிநடக்குமோ, அதை பின்பற்றி தன் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுமோ, அப்பொழுதெல்லாம் இந்த உம்மத் எப்பொழுதும் உயரத்தில் தான் இருக்கும்.
என்று இந்த குர்ஆனை சுமையாக கருதி இந்த குர்ஆனை கண்டுகொள்ளாமல் அதன் சட்டங்களை லேசாக, அதாவது பெரிதாக மதிக்காமல் அதை துச்சமாக நினைக்க ஆரம்பிக்குமோ உம்மத் அடி பாலா பாதாளத்திற்கு போய்விடும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. உண்மையிலேயே அல்லாஹு தாலா இந்த உம்மத்திற்கு ஒரு சிறந்த ஒரு பொறுப்பையும் இந்த உம்மத்திற்கு ஒரு அந்தஸ்தையும் கொடுத்திருக்கிறான். உம்மத்துன் முதுனிபத்துன் ரப்புன் கஃபூர், பாவம் செய்யக்கூடிய சமுதாயம், ஆனால் மன்னிக்கக்கூடிய ரப்பு என்பதாக தன்னை பற்றி அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு ஒரு அழகான ஒரு எடுத்துக்காட்டாக கூறியிருக்கிறான். மேலும் இந்த உம்மத் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத் மற்ற உம்மத்துகளுக்கு கொடுக்கப்படாத சிறப்புகளும் மேன்மைகளும் இந்த உம்மத்திற்கு அல்லாஹு தஆலா கொடுத்திருக்கிறான். இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இறுதி உம்மத்தாக படைத்து முதலாவது சொர்க்கம் செல்லக்கூடிய உம்மத்தாக இந்த சமுதாயத்தை, இந்த உம்மத்தை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். அது மட்டுமல்லாமல் இந்த உம்மத் எந்த அளவிற்கென்றால், நாம் இந்த குர்ஆனிலே ஆரம்ப இரண்டாம் சயக்கூலினுடைய ஆரம்பத்திலே நாம் பார்த்தோம், இந்த உம்மத் எந்த அளவிற்கு கண்ணியம் நிறைந்தது, இந்த உம்மத்துடைய உயர்வு மகத்துவம் எந்த அளவிற்கென்றால் இந்த உலகத்தில் மட்டுமல்ல நாளை மறுமையிலேயும் நபிமார்களுக்கு சப்போர்ட்டாக, நபிமார்களுக்கு உறுதுணையாக, அடுத்த கஃப் குஃபார்களுக்கு, குஃபார் சமுதாயங்களுக்கு எதிராக நபிமார்களுக்கு சப்போர்ட்டாக சாட்சி சொல்லக்கூடிய உம்மத்தாக இந்த உம்மத் இருக்கும் என்பதை அல்லாஹு தஆலா திருமறையில் சொல்லியிருப்பதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் சுருக்கமாக சொல்லிட்டான், கதாலிக்க ஜஅல்நாக்கும் உம்மத்தம் வசத்தன் என்பதாக சொல்லிட்டான், நடுநிலைமையான சமுதாயம். அதோடு சேர்ந்த இந்த குர்ஆன், குர்ஆனில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அம்சமும், அதில் இருக்கக்கூடிய பலாகத்தும், அதில் இருக்கக்கூடிய இலக்கிய நயமும், அதில் வந்திருக்கக்கூடிய வார்த்தைகளுடைய இந்த கோர்வையும் ஒவ்வொன்றும் அல்லாஹ் அக்பர், ஒரு படிக்க படிக்க திகட்ட திகட்டாத ஒரு தேன் சுவையை விட தித்திக்கும் ஒரு சுவை உண்டது. இதனுடைய சுவைக்கு எந்தவித ஒப்புமையும் கொடுக்க முடியாது. அந்த அளவிற்கு உயர்ந்த ஒரு கலாமாக, கலாமுல்லாவாக இந்த திருமறை குர்ஆன் ஷரீஃப் இருக்கிறது. இதன் வார்த்தைகளும் இதன் நயங்களும் இதில் புழங்கி இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும், யௌம தகூமு ஸாஅத்து வ யுக்ஸிமுல் முஜ்ரிமூன, அதில் பாருங்க சாஅத் வ சாஅத், அதற்கு ஒரு இலக்கியம். இவ்வாறு ஒவ்வொரு விஷயத்திலேயும் ஒவ்வொரு விஷயத்திலேயும் அல்லாஹு தஆலா ஒரு வார்த்தையை புழங்குகிற ஹக்கன் அலல் முத்தகீன் என்று அல்லாஹ் சொன்னால் அதில் ஒரு இலக்கியம் இருக்கிறது. அதிலே ஒரு இந்த வார்த்தையிலே ஒரு ஒரு உந்துதல், ஒரு தூண்டுதல் என்பது இருக்கிறது. இவ்வாறு ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் ஒவ்வொரு எழுத்திற்கும் ஒவ்வொரு வாக்கியத்திற்கும் ஒரு கருத்து, ஒரு ஆழமான ஒரு விஷயங்கள் அடங்கியிருக்கிறது. அதுதான் ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லும்போது குர்ஆனுடைய விஷயத்துல மூழ்க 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 முத்தெடுத்துக்கொண்டே இருக்கலாம். தீராத ஒரு பெரிய ஒரு கடலை விட உயர்வான ஒரு சமுத்திரம் அது. எனவே அந்த குர்ஆனும் அந்த உம்மத்தும் அதன் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினையை நாம் நம்முடைய வாழ்க்கையில் செலுத்தினால் வெற்றியடைவோம் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. வாருங்கள், உம்மத் சம்பந்தமாக, இந்த குர்ஆனுடைய இலக்கியம் சம்பந்தமாக, இன்னும் சில விஷயங்கள் சம்பந்தமாக கிதாபுடைய ஆசிரியர் இந்த ஆயத்துகளுக்கு கீழ் என்ன விஷயங்களை கொண்டு வந்திருக்கிறார் என்பதை நாம் பார்ப்போம். வாருங்கள் பார்க்கலாம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் ஃபவாயித். அல் ஃபவாயித் என்றால் புரோஜனங்கள், பயன்கள் என்பதாக சொல்லப்படும். அல் ஃபவாயித் பயன்கள். ஒன்றாவது என்ன? அல் ஊலா, முதலாவது விஷயம், ஃபி திக்ரில் உஹுவதி தஅத்துஃபுன். திக்ருல் உஹுவதி, சகோதரத்துவத்தினுடைய அந்த வார்த்தையை இந்த ஆயத்திலே குறிப்பிட்டிருப்பது என்பது ஒரு கருணை, ஒரு இரக்கத்தை சொல்ல வருகிறது. தஅத்துஃப் என்றால் ஒரு இரக்கம், ஒரு மென்மை. இந்த ஆயத்தில் வருகிறது அல்லவா? வலக்கும் யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்கும் குத்திப அலைக்குமுல் கிஸாஸ் ஃபில் கத்லா அல் ஹுர்ரு பில் ஹுர்ரி வல் அப்து பில் அப்தி வல் உன்சா பில் உன்சா ஃபமன் உஃபிய லஹு மின் அஹீஹி ஷைஉன் ஃபத்திபாஉன் ஃபமன் உஃபிய லஹு மின் அஹீஹி ஷைஉன். மின் அஹீஹி ஷைஉன் என்ற வார்த்தை வருகிறது அல்லவா? ஃபத்திபாஉன் பில் மஅரூஃப், அஹீஹி என்ற வார்த்தை வந்திருக்கிறது. புத்தாயின் இலல் அஃப்வி, மன்னிப்பின் பக்கம் அழைக்கக்கூடியதாக இருக்கிறது. தாத்துஃபாவும் இருக்குது, ரொம்ப மென்மையை காட்டக்கூடியது, இரக்கத்தை பொழிய வைக்கக்கூடியது, அன்பையும் மென்மைத்தன்மையும் வெளிப்படுத்தக்கூடியது, இன்னும் மன்னிப்பின் பக்கம் அழைக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. பக்கத்து சம்மல்லாஹுல் காத்தில, அல்லாஹு தாலா கொலையாளிக்கு ஒரு பெயர் வைத்திருக்கிறான். அல்லாஹ் கொலையாளி எப்படி கூப்பிடுறான்? அஹன், சகோதரன். யாருக்கு? லி வலியில் மக்தூலி, கொல்லப்பட்டவனுடைய சொந்தக்காரர்களுக்கு, கொல்லப்பட்டவனுடைய வழிகளுக்கு, கொல்லப்பட்டவனுடைய சொந்தக்காரர்களுக்கு இந்த கொலை செய்தவன் ஒரு சகோதரன் என்பதாக அல்லாஹு தாலா கூறியிருக்கிறான். பக்கத்து சமல்லாஹு காத்தி சமல்லாஹுல் காத்தில அகல்லி வலியில் மக்தூலி ஃபமன் உஃபிய லஹு மின் அஹீஹி ஷைஉன், யார் மன்னிக்கிறானோ, லஹு மன்னி மின் அஹீஹி ஷைஉன். இப்ப இந்த இடத்துல தன் சகோதரனிடமிருந்து என்ன செய்யறான்? மன்னிப்பை அவன் பெரிதாக கருதுகிறான். ஃபமன் உஃபிய லஹு மின் அஹீஹி ஷைஉன். இந்த இடத்துல பெரிய விஷயத்தை அல்லாஹ் சொல்றான். மன்னிப்பு அஹு சகோதரன் என்ற வார்த்தையை கூறி பெரிய ஒரு விஷயத்தை இங்கு நமக்கு சொல்ல வருகிறான். ஃபமன் உஃபிய லஹு மின் அஹீஹி ஷைஉன் என்று அர்த்தால் அவனுடைய கொலையுண்ட ஆயினும் பழிவாங்கும் விஷயத்தில் ஒரு சிறிதேனும் அக்கொலையுண்டவனுடைய சகோதரரால் மன்னிக்கப்பட்டு விட்டால் மன்னிக்கப்பட்டு விட்டால் என்று சொல்றான்.
மிக கண்ணியமான முறையில் முறையை பின்பற்றி அவனை கொலை செய்து கொலை செய்யாது விட்டுவிட வேண்டும். அப்போ ஃபமன் உஃபிய லஹு மின் அஹீஹி ஷைஉன், ஒரு சிறு மன்னிப்பை, அதாவது தன் சகோதரி விஷயத்துல ஒரு அளவு மன்னிப்பை அவர்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டா அது பெரிய விஷயம் சொல்லலாம். அப்போ ததுக்கீரன் பில் உஹுவத்தி தீனியத்தி வல் பஷரியா, அப்போ இந்த ததுக்கீரன் நினைவு கூட்டுவதற்காக நினைவூட்டுவதற்காக வேண்டி, பில் உஹுவத்தி சகோதரத்துவத்தை நினைவூட்டுவதற்காக வேண்டி அல்லாஹ் சொல்றான். இன்னமல் முஃமினூன இஹ்வத்துன் ஃபஅஸ்லிஹு பைன அஹவைக்கும் வத்தகுல்லாஹ லஅல்லக்கும் துர்ஹமூன். முஃமின்கள் ஒருவருக்கொருவர் சகோதரர்கள். இன்னமல் முஃமினூன இஹ்வத்துன் ஃபஅஸ்லிஹு பை பைன அஹவைக்கும், உங்கள் சகோதரர்களுக்கு மத்தியில் நீங்க என்ன செய்யுங்க, பிரியத்தை பைன அஹவைக்கும் ஒரு சகோதரத்து மத்தியில சிலா இஸ்லா செய்து வையுங்கள். அஸ்லிஹு பைன அஹவைக்கும் வத்தகுல்லா, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் இரக்கப்பாட்ட இரக்கம் காட்டப்படக்கூடும் என்பதாச்சும். அப்போ ததுக்கீரன் பில் உஹுவத்தி தீனியத்தி வல் பஷரியத்தி, இந்த இடத்துல அல்லாஹு தாலா நினைவு கூறுகிறான். உஹுவத்தி தீனியா மார்க்க சகோதரன், அதாவது மத இயற்கை, அதாவது இஸ்லாமிய சகோதரன், இஸ்லாம் ரீதியாக சகோதரன், வல் பஷரியா மனித ரீதியாகவும் அவன் சகோதரன். மனித ரீதியான, சமூக ரீதியான, இன்னும் மார்க்க ரீதியான சகோதரத்துவத்தை கொண்டு அல்லாஹு தாலா அவனுக்கு நினைவு கூட்டுகிறான், நினைவூட்டுகிறான், நினைவூட்டுதலை ஏற்படுத்துகிறான். ஹத்தா எதுவரை என்றால் யஹுஸ்ஸ கிளப்புவதற்கு, அத்துஃபு குல்லி வாஹிதி மின்ஹுமா, அதாவது எழும்புவதற்கு, ஒரு ஊறுவதற்குன்னு சொல்லுவோம். யஹுஸ்ஸனா குலுங்கிறது. அப்போ ஹத்தா யஹுஸ்ஸனா இந்த இடத்துல அப்படி பொங்கி வருவதற்காக வேண்டி, பொங்கி வருவதற்கு எதற்கு அத்துஃபு மென்மை, அந்த இரக்கம் என்னது, குல்லி வாஹிதி மின்ஹுமா அவர்கள் இருவரிலிருந்து ஒவ்வொரு வருடைய ஒவ்வொரு வருடம் இருந்தும் அத்துஃப் ஒவ்வொரு வருடைய ஒவ்வொரு வருடம் இருந்தும் ஒவ்வொரு வருடம் இருந்தும் அந்த இரக்கம் அந்த மென்மைத்தன்மை பொங்கி வருவதற்காக வேண்டி, இலல் ஆகிர் மற்றவருக்காக வேண்டி, ஒருவர் ஒவ்வொரு வருடம் இருந்தும் ஒருவர் இன்னொருவருக்கு, ஜெயித் அம்ருக்கு, அம்ரு ஜெயிதுக்கு, இப்படி ஒவ்வொருவரும் மாற்றி மாற்றி ஒவ்வொரு வருடம் இருந்தும் அந்த என்னது அந்த அத்துஃப் அந்த மென்மைத்தன்மை, இரக்க குணம், அந்த நளினத்தன்மை அப்படி பொங்கி வருவதற்காக வேண்டி அல்லாஹு தாலா இருவிதமான சகோதரத்துவத்தை மனித ரீதியாகவும் மனிதன் என்ற அடிப்படையிலும் அவன் உனக்கு சகோதரன், மார்க்கம் என்ற அடிப்படையிலும் அவன் உனக்கு சகோதரன். மனித இன்னும் சமூக ரீதியான மார்க்க இன்னும் மனித ரீதியான சகோதரத்துவத்தை அல்லாஹு தாலா உணர்த்தி காட்டுகிறான். ஏன் சொன்னா இதன் மூலம் ஒருவர் மற்றவர் மீது, மற்றவர் அந்த ஒரு முதலாமவர் முதலாமவர் இரண்டாமவர் மீது, இரண்டாமவர் முதலாவது மீது, கொலையாளி கொலை செய்யப்பட்டவனுடைய குடும்பத்தினர் மீதும், கொலை செய்யப்பட்டவர்கள் கொலை செய்யப்பட்டுள்ள குடும்பத்தினர் கொலையாளியின் மீதும் அந்த இரக்கத்தை அன்பை வெளிப்படுத்த வேண்டும். அவர்களுக்கு மத்திய ஒரு பாசம் பொங்கி வர வேண்டும் என்பதற்காக அல்லாஹு தஆலா சொல்கிறார். ஃபயகஉ பைனஹுமுல் அஃபு ஃபயகஅ பைனஹுமுல் அஃபு அஃபு அவர்களுக்கு மத்தியிலே மன்னிப்பு என்பது ஏற்பட வேண்டும். வல் இத்திபா இன்னும் அதாவது இத்திபா பில் மாரூஃப், நல்ல முறையில் அவர்கள் விட்டுவிடக்கூடிய நிலை ஏற்பட வேண்டும். நல்ல முறையில் எந்தவித இதுவும் இல்லாம இத்திபா அதாவது மாரூஃப்னா நலவான முறையில், எந்த மனச்சங்கடம் இல்லாம, அதாவது சுமூகமான முறையில நலவான முறையில என்ன செய்ய விட்டு விடுதல். வல் அதாவு பில் இஹ்சான் அல்லது உபகாரத்தை கொண்டு அதை நிறைவேற்றுதல். அப்போ இரண்டும் நடக்கணும். அது இத்திபாம்பில் மாரூஃப்னா இவர்கள் விடுவதிலே அழகான முறையில் விட்டுறணும். சொன்ன மாதிரி கொலை செய்ய வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா என்ன செஞ்சிடணும், அவரை கொலை செய்ய வேண்டாம்னு முடிவு பண்ணதுனால அவரை எந்தவித தொல்லையும் கொடுக்காமல் கண்ணியமான முறையில் அவரை விட்டுறணும் கொலையாளியை. இதுக்கு பிறகு அவர் என்ன செய்யக்கூடாது, தொந்தரவு கொடுக்கக்கூடாது, அவரை ஏமாற்றக்கூடாது, நம்ம சீட்டிங் பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரி அழகான முறையில் அவரை விட்டுறணும். அதான் பில் இஹ்சான். இப்போ அவர் என்ன செஞ்சிட்டாரு, நான் தியத் தரேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டார். நான் அதுக்கு பதிலாக கொன்னதுக்கு நான் வந்து என்னுடைய அந்த எந்த எவ்வளவோ அதற்குரிய பகரத்தை நான் கொடுத்து விடுகிறேன் என்பதாக அவர் எண்ணி முன் வருகிறார் என்றால், இப்பொழுது அவர் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், அவரும் எந்தவித கடத் அதாவது நாள் கடத்தலும் இல்லாமல் சரியான முறையில் இதுக்கு மேலே வாக்குவாதங்கள் வராமல் சொன்ன அளவுக்கு அதை குறைக்காம தெளிவான முறையில் என்ன செய்யறது, அவர் உபகாரமான முறையில் அவர் தன்னுடைய பங்கை நிறைவேற்றி விட வேண்டும். அப்போ இரண்டு பக்கமும் நிறைவேற்றுதலும் விட்டு விடுதலும் என்ன செய்யறது, மன்னிப்போடு மன்னி அவங்க ரெண்டு பேருக்கும் மன்னிப்பும் இன்னும் முதல்ல அஃபு வரணும், அப்புறம் மன்னி அதாவது நல்ல முறையில் அவரை விட்டு விடணும். அதே மாதிரி இவங்க என்ன செய்யணும், அழகான முறையில் ஒப்படைப்பதை ஒப்படைத்து விட வேண்டும். இந்த மூன்று விஷயங்களும் அவர்களுக்கு மத்தியில் சுமூகமான முறையில் நிகழ்வதற்காக வேண்டி அல்லாஹு தாலா அந்த உஹுவத்துடைய அந்த வார்த்தையை புழங்கி அந்த இடத்துல ஒரு சகோதரத்துவத்துடைய ஒரு பாசத்தை உள்ளத்தில் ஏற்படுத்த அல்லாஹு தாலா இந்த வார்த்தையை கூறியிருக்கிறான். சரி, இது முதலாவது பிரயோஜனம். இது முதலாவது பயன். நம்ம சகோதரர் என்பதும் என்று சொல்லும் போதே பொதுவாகவே என்ன, என் சகோதரரே என்று சொன்னாலே ஒரு பாசம் பிரியம் ஏற்படும். யாஹி என்று சொல்லும்போது ஒரு பாசம் ஏற்படும், ஒரு பிரியம் ஏற்படும். அந்த விஷயத்தை தான் அல்லாஹ் அந்த இடத்துல சொல்றான். அது நமக்குள்ளே வந்து சகோதரர் அண்ணன் தம்பி சகோதரன் கூப்பிடுறதுல ஒரு பாசம். குர்ஆன்ல ஹஸ்ரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த சூறால வரும்போது யா புனைய யா புனைய யா புனைய அகிமி ஸலாத்த, என் மகனே என் மகனே. அதனால தான் சொல்லுவாங்க, பொதுவாக நம்ம பையன்தான் பேர் இருக்குது இலியாஸ் மகனே அப்படின்னு கூப்பிட்டா அதனுடைய சந்தோஷம் வேற. என் செல்ல மகனே, என் அன்பு மகனே, என் பாச மகனே என்று கூப்பிடும்போது அதுக்கு மத்தியில் உள்ள ஒரு நட்பு, அதாவது இன்னும் என்னது பிரியம் கூடிக்கொண்டிருக்கும் என்பது. அதனால தான் யா புனைய யா புனைய என்று குர்ஆன்ல பல முறை வந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். சரி, அஸ்ஸானியத் முதலாவது பிரயோஜனம் பார்த்துட்டோம். ரெண்டாவது பேர் என்ன சானியத்துன்னு பார்த்தா கானஃபி பனி இஸ்ராயீல அல் கிசாசு.
பனு இஸ்ரவேலுகளில் ஆகியிருந்துச்சு கிசாஸ் என்பது ஆகிருந்துச்சு. கிசாஸ்னா கொலைக்கு பழி வாங்குதல், கொலைக்கு பதிலாக பழி வாங்குதல் என்பது பனி இஸ்ரவேலர்களிலே இந்த நடைமுறை ஆகியிருந்துச்சு, அதுல சந்தேகம் இல்லை. ஆனா வலம் யகுன் ஃபீஹிம் தியத்து, அவர்களுக்கு மத்தியில தியத் என்பது ஆகியிருக்கவில்லை. கிசாஸ்னா கொலைக்கு கொலை, அவன் சுதந்திரமானவன் கொலை செஞ்சானா யார் கொலை செஞ்சாலும் அவனை கூப்பிட்டு கொலை செய்யணும் தான். யாரை யார் கொலை செய்தானோ கொலை செய்தவனை கூப்பிட்டு கொலை செய்யணும், அவ்வளோதான். இப்போ இதில் வந்து கிசாஸ் பழி வாங்குதல், பழிக்கு வாங்குதல். சரி, நான் அதே நேரத்தில் இது தியத், சரி கொலை செய்யலை விட்டுரும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்படியா இந்தாங்க அதுக்கு ப நாங்கள் விடுறோன்னா உங்களுக்கு நீங்கள் இவ்வளோ தரணும், எனக்கு இவ்வளோ காசு எனக்கு அதுக்கு பகரமாக தரணும். அது இவங்க நீர் நிர்ணயிக்கக்கூடியது, கொலையாளி கொலை செய்யப்பட்டவருடைய புறத்திலிருந்து நிர்ணயிக்க நிர்ணயிக்கக்கூடியது. நீங்கள் இத்தனை லட்சம் தரணும், இத்தனை லட்சம் எனக்கு கொலைக்கு பதிலாக நாங்கள் உங்களை மன்னிக்கணும்னு சொன்னால் இவ்வளோ காசு தரணுங்கிறது ஒன்று இருக்குது. அந்த தியத், அதுக்கு பேர் தியத்துமாங்க. வளம் யகுன் ஃபீஹிம் தியத், அப்போ அவர்களில் அந்த தியத் என்பது ஆகியிருக்கவில்லை. தியத்துடைய நடைமுறையே நசாராக்கள்கிட்ட, அதாவது பனி இஸ்ரவேலில் கிடையாது. இது யார்கிட்ட? யூதர்கள்ட்ட. யூதர்கள்ட்ட கிசாஸ் என்பது இருந்துச்சு, அதே மாதிரி தியத் என்பது கிடையாது. சரி, வக்கானஃபின் நசாரா அத்தியத்து, நசாராக்கள்கிட்ட அத்தியத் என்பது இருந்துச்சு, நசாராக்கள்கிட்ட தியத் என்பது இருந்துச்சு. அதாவது தியத் என்றால் அந்த காசை கொடுக்கிறது. இங்கே கொலைக்கு கொலை பலி கிடையாது, கொலைக்கு கொலை பலி கிடையாது. மாறாக அதற்குரிய பணம் எவ்வளவோ அதை நிறைவேற்றிவிட வேண்டும். ஆ கொலை கொலை பலி செல்லாமல் முடியாது. பனி இஸ்ரவேலர்களை யூதர்கள்ட்ட கொலைக்கு கொலை இருந்துச்சு, ஆனால் தியத் பகரம் என்பது பிணையத்தொகை கிடையாது. இங்கே பிணையத்தொகை உண்டு, ஆனால் வலம் யகுன் ஃபீஹிமுல் கிசாசு, கிசாஸ் என்பது அவங்கள்ட்ட கிடையாது. கொலைக்கு கொலை பழி வாங்குறதுங்கிறது இவர்கள்ட்ட இல்லை. சரி, அப்போ யூதர்கள்ட்ட கிசாஸ் இருந்துச்சு, தியத் கிடையாது. நசாராக்கள்கிட்ட தியத் இருந்துச்சு, கிசாஸ் கிடையாது. ஆனால் ரெண்டு பேர்ட்டையும் அஃபு என்பது உண்டு, அதை விட்டுறக்கூடாது. மன்னிக்கக்கூடியதுங்கிறது உதாரணமாக நீங்கள் கிசாஸ் வாங்கலையா, கிசாஸ் கிசாஸ் நாங்கள் விட்டுறோங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அடுத்து தியத்து இல்லை, தியத்தான் கிடையாது ஒழிய அஃபு உண்டு, மன்னிக்கிறதுங்கிறது உண்டு, மன்னிக்கக்கூடிய தன்மை அவங்கள்ட்ட உண்டு, மன்னிக்கலாம். அதே மாதிரி நசாராக்கள்கிட்ட தியத் உண்டு, தியத் வாங்கலை இன்னும் கொலை செய்ய முடியாது, மன்னிச்சு விடலாம். இந்த ரெண்டு தன்மை இருந்துச்சு. அப்போ இவங்கள்ட்ட தியத் கிடையாது, இவங்கள்ட்ட கிசாஸ் கிடையாது. ஆனால் இந்த உம்மத் அக்ரம் அல்லாஹு ஹாதிஹில் உம்மத்தல் முஹம்மதியத்தை, அல்லாஹு தாலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத்தை சங்கை செய்திருக்கிறான், கண்ணியப்படுத்தி இருக்கிறான், எந்த குறையும் வைக்கல.
குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், வெளியாக்கப்பட்ட சமுதாயத்தில் நீங்கள் சிறந்த சமுதாயம் என்பதாக அல்லாஹ் தன் திருமறையில் கூறியிருக்கக்கூடிய அந்த ஆயத்தை பார்க்கிறோம் அல்லவா? குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், அப்ப சிறந்த உம்மத். அப்ப அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தை சங்கை செய்திருக்கிறான். வ ஹையரஹா, அதற்காக தேர்ந்தெடுத்திருக்கிறான், அதற்கு இஷ்டம் கொடுத்திருக்கிறான் அர்த்தம். ஹையரஹானா இஷ்டம். இதா அதாவது நபி பத்தி வருது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னது, இதா ஹையர பைன அம்ரைன் இஃப்தார ஐசரஹுமா என்பதாக வருது. இரண்டு விஷயத்துல ஏதாவது ஒரு விஷயத்தை நபிட்ட தேர்ந்தெடுக்க சொன்னால், இஷ்டம் கொடுக்கப்பட்டால், நபிக்கு இதை எடுத்துக்கோங்க அல்லது நீங்க அதை வாங்கிக் கொள்ளுங்கள் என்று இஷ்டம் கொடுக்கப்பட்டால், இதா ஹுயிர பைனல் அம்ரைன், இரண்டு விஷயங்களுக்கு மத்தியில நபியிடம் இஷ்டம் கொடுக்கப்பட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டுல எது லேசானதோ அதைத்தான் இந்த உம்மத்திற்காக தேர்ந்தெடுப்பார்கள் என்று வந்துள்ளது. உம்மத்துக்கு எது தேர்ந்தெடுப்பாங்க? எது இலகுவோ எது லேசானதோ அதை தேர்ந்தெடுப்பார்கள். அப்போ ஹையரஹா பைனல் கிசாசி வத்தியத்தி வல் அஃவி, அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு தேர்ந்தெடுத்திருக்கின்றான், அதற்கு தேர்ந்தெடுத்திருக்கிறான் பைனல் கிசாசி, கிசாஸ் அல்லது தியத் அல்லது அஃபு, இந்த மூன்றுல எதை வேண்டுமானாலும் அவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். வரிசை முறை. ஒன்றாவது கிசாஸ், கொலைக்கு கொலை பழி வாங்குவது, இது யூதர்கள்ட்ட நஸ்ரார்கள்ட்ட கிடையாது. சரி, அது இல்லையா, கிசாஸ் பண்ண முடியலையா, இவங்க சரி எங்களை கொலை செய்யலைங்க அப்படிங்கிறாங்க, அல்லது அவங்க ரொம்ப தலை பண்ணுறாங்க, கொலையாது செய்யாதீங்க, தயவுசெய்து விட்டுருங்க, என்னன்னாலும் செய்கிறோம். அப்போ அதுக்கு தியத். அப்போ என்ன செய்யலாம், தியத் வாங்கிக்கலாம். சரி, அப்போ இவ்வளோ கொடுத்துருங்கன்னு தியத் வாங்கிக்கலாம், அது ஒன்று. சரி, கொலையும் செய்யலை தியத்தும் வாங்கலை, மன்னிக்கலாமா? தாராளம். அது மூணு வெட்டியுமே உண்டுன்னு சொல்லிட்டோம். அப்போ இந்த உம்மத்தில் ஒரு சிறப்பு என்ன, கிசாசும் தியத்தையும் அல்லாஹ் இணைத்து கொடுத்திருக்கிறான். இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துக்கு அல்லாஹ் மற்ற உம்மத்துகளுக்கெல்லாம் கொடுக்காத சிறப்புகளை வாரி வாரி வழங்கி இருக்கிறான், அள்ளி அள்ளி வீசி இருக்கிறான். நம்ம சொன்ன மாதிரி தான் ஆரம்பத்திலேயே சில லேசான ஒரு பீடிகை கொடுத்துட்டு தான் வந்தோம். ஏன்னா கடைசியாக வரக்கூடிய சமுதாயம் முதலாவது சொர்க்கத்தில் நுழையக்கூடிய சமுதாயம். இந்த உம்மத் சொர்க்கத்தில் எப்படி இந்த நபி சொர்க்கத்தில் நுழையும் வரைக்கும் மற்ற நபிமார்கள் நுழைய முடியாதோ, அதேபோல் இந்த சமூகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகம் சமுதாயம் சொர்க்கத்தில் நுழையும் வரைக்கும் மற்ற சமுதாயங்கள் நுழைய முடியாது. இது அல்லாஹு தாலா வைத்த விதி. இது அல்லாஹ் கொடுத்த பெரிய ஒரு பாக்கியம். இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் பெரிய ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கான். நாளை மறுமை நாள்ல நபிமார்களுக்கு துணையாக சப்போர்ட்டாக சாட்சி சொல்லக்கூடிய சமுதாயம். எல்லா உம்மத்துடைய எல்லா சமுதாயத்துடைய குறைகளையும் அல்லாஹ் இந்த உம்மத்துக்கு சொல்றான். ஆனா இந்த உம்மத்துடைய குறைய யார்கிட்டையும் அல்லாஹ் சொல்லலை, சொல்லவும் மாட்டான்.
மாறாக என்ன செஞ்சிருக்கான் அல்லாஹ், இதை புகழ்ந்து முந்தைய கிதாபுகள்ல வேதங்கள்ல அல்லாஹ் சொல்லியிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த உம்மத்தை பத்தி புகழ்ந்து இந்த உம்மத்துடைய தாரீஃப் செய்து அல்லாஹ் முந்தைய வேதங்கள்ல சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை நாம் பார்க்கிறோம். அப்ப எந்த அளவுக்கு அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு உயர்வையும் கண்ணியத்தையும் தந்திருக்கின்றான். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த உம்மத்திற்கு இந்த உம்மத்துக்கு பெரிய சிறப்புகளை கொடுத்துருக்கான். இன்னும் எவ்வளவோ சிறப்புகள். வெள்ளிக்கிழமை இந்த உம்மத்துக்கு கொடுக்கப்பட்ட பெரிய ஒரு சிறப்பாக இருக்கு. அது மட்டும் இல்லை, அதாவது குர்பானி குர்பானி கொடுக்குறோம். குர்பானியானது மற்ற சமுதாயங்கள் அதை சாப்பிட முடியாது. அப்படியே பொட்டல் மைதானத்தில் கொண்டு வைப்பாங்க குர்பானி பொருளை. அது எதனாலும் கொடுத்துக்கலாம், ஆடு மாடு தாவரங்கள் எதை கொண்டு வைப்பாங்க. இருக்குது நலவை கொண்டு தான் வைக்கணும். நல்லதை கொண்டு வச்சதுக்கு பிறகு வானத்திலேருந்து ஒரு நெருப்பு வரும், அப்படியே அது பொசுக்கிட்டு போயிடும். அது ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருந்தால், அது நலவானதாக இருந்தால், அவர் மனமோந்து இஹ்லாஸாக அல்லாஹ்விற்கு கொடுப்பதாக இருந்தால் அதை அந்த நெருப்பு வந்து கபூல் செய்துட்டு போயிடும். யார் அவ்வாறு இருக்கிறதுலே மட்டமானதை கொடுக்கிறாரு, மனசு இல்லாமல் கொடுக்கிறாருன்னு சொன்னா நெருப்பு வராது, அங்கேயே பட்ட வருத்தமா தெரிஞ்சிடும், இவர் ஒழுங்காக செய்யவில்லை, இவர் இஹ்லாஸோடு செய்யவில்லை, இவர் மனமில்லாமல் செய்கிறார், இவர் நல்லதை செய்யவில்லை என்பதாக வெட்ட வெளிச்சமாக கேவலப்படுத்திவிடும். ஆனால் இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட நிலையெல்லாம் வைக்கவில்லை. கனிமத்துடைய பொருள் கனிமத், அந்த சமுதாயத்துக்கு கனிமத்தை சாப்பிட்றதுக்கு யாருக்கும் அனுமதி கிடையாது. ஆனால் அல்லாஹு தாலா இந்த உம்மத்தின் மீது கொண்ட இரக்கம் கருணை அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், அந்த உம்மத்துக்கு கனிமத்தை சாப்பிடுவதற்கு அனுமதி கொடுத்திருக்கான். இதெல்லாம் இந்த உம்மத்துக்கு கொடுத்த பெரிய நலவுகள். இன்னும் பல விஷயங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். வஹாதா மின் யுஸ்ரி ஷரியாத்தில் கர்ரா, இது இவ்வாறு மூன்றையும் அல்லாஹ் நமக்கு கொடுத்தது எவ்வளோ பெரிய விஷயம். மின் யுஸ்ரி ஷரியாத்தில் கர்ரா, தூய்மையான ஷரியத்துடைய இலகுவான விஷயங்களிலிருந்து உள்ளவைகளாகும். அல்லத்தி எப்படிப்பட்ட ஷரியத், ஜா பிஹா சையதுல் அம்பியாயி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எதை கொண்டு நபிமார்களுடைய தலைவர் நபிமார்களுடைய தலைவர் ஹஸ்ரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்து கொடுத்தார்களோ அப்படிப்பட்ட ஷரியத்தினுடைய இலகுவான முறைகளாக அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு கொடுத்திருக்கிறான். கோடிக்கணக்கான நன்றிகள் அல்லாஹ்விற்கு செலுத்தினாலும் அது ஒருபோதும் ஈடாகாது. அல்லாஹ் அவ்வளோ பெரிய எஹ்சான்களை, உபகாரங்களை, நியமத்துகளை நமக்கு அள்ளி தந்திருக்கின்றான். எனவே நாம் எவ்வளவு வேண்டுமானாலும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி கொண்டே இருக்கலாம். இந்த ரெண்டு விஷயங்கள், முதலாவது உஹுவத் என்ற வார்த்தை, சகோதரத்துவத்தை என்ற வார்த்தையை பயன்படுத்தி அல்லாஹ் பெரிய அதாவது சமாதானத்தை விரும்புகிறான். சண்டை வளர வேண்டும், பிரிவினை கூடிக்கொண்டிருக்க வேண்டும், அதாவது தன்னுடைய அடியார்களுக்கு மத்தியிலே வாக்குவாதங்கள் முற்றிக்கொண்டு செல்ல வேண்டும் அல்லது பகைமை கூடிக்கொண்டே போக வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய நோக்கம் அல்ல.
அப்ப எண்ணிலடங்கா எவ்வளோ நன்றி செலுத்தினாலும் போதுமாகாது. அந்த அளவிற்கு அல்லாஹ் தஆலா உபகாரங்களையும் இந்த சகோதரத்துவத்தை சொல்லி, அதாவது உம்மத்துக்கு மத்தியில் அல்லாஹ் நட்பை நாடுகின்றான். அதாவது சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்க வேண்டும், என்ன ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் விரும்புகிறான். அது இந்த வார்த்தையிலேயே அல்லாஹு தஆலா ஃபமன் உஃபிய லஹு மின் அஹீஹி ஷைஉன் என்று இந்த வார்த்தையிலேயே என்ன செஞ்சிட்டான் அல்லாஹு தஆலா சொல்லி காண்பித்து விட்டான். எனவே அல்லாஹு தஆலாவுடைய மனுஷா சமத்துவத்தோடு சகோதரத்துவத்தோடு இருப்பதும் அதேபோல் இந்த உம்மத்திற்குரிய கண்ணியம் உயர்வானது என்பதை விளங்கி அல்லாஹ்விற்கு எவ்வளவு நன்றி செலுத்தினாலும் போதுமாகாது. அல்லாஹு தாலா இப்படி குர்ஆனுடைய ஒவ்வொரு ஆயத்துகளின் மூலம் கிடைக்கக்கூடிய படிப்பினைகள் மூலம் நம்முடைய வாழ்க்கையை சரி செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்து அருள் புரிய வேண்டும். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு படிப்பினை இருக்கிறது, அது கொஞ்சம் விவரமான அதாவது விளக்கமான படிப்பினை இன்ஷா அல்லாஹ் அடுத்து அதை பற்றி அடுத்த பாடத்தில் நாம் காண்போம். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.